கும்பகோணம் பாணாதுறை ஜலசந்திர மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற பால்குட திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் பாணாதுறை ஜலசந்திர மாரியம்மன் கோவில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் உற்சவ திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நிகழ்வாண்டு உற்சவ திருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான காவேரி ஆற்றங்கரையில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட சக்திகரகம் பால்குடம் அலகுகாவடி எடுத்து மேளதாள வாத்தியங்கள் முழங்க வீதியுலாவாக திரளான பக்தர்கள் கோவில் வந்தடைந்தனர். தொடர்ந்து மாரியம்மனுக்கு பாலபிஷேகம் மற்றும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.